பொது ஜனங்களை பார்த்து யோசுவா சொல்கிறார் பயப்படாதிருங்கள் கலங்காதிருங்கள் சத்துருக்களை உங்களை கத்தர் மேலோங்கி வளர செய்வார் என்று உங்களுக்கும் கத்தர் அதேவார் யோசுவா அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திட்டமானதா இருங்கள் நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்கெல்லாம் கத்தர் இப்படியே செய்வார் என்றார் அன்புக்குரியவர்களே சத்துருவின் சரி கட்டுதலை ஜனங்கள் நேரடியாக பார்க்கிறார்கள் சத்ருவின் பிடரி முறிகிறதை ஜனங்கள் நேரடியாக பார்க்கிறார்கள் சத்துருக்கள் சிதறி ஓடுகிறதை ஜனங்கள் நேரடியாக பார்க்கிறார்கள் சத்துருக்கள் புற காட்டுவதை ஜனங்கள் நேரடியாக பார்க்கிறார்கள் அவர்கள் பார்க்க பார்க்க கத்தரை நேசிக்கிற பிள்ளைகளுக்காக கத்தர் யுத்தம் செய்வார் என்பதை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் கத்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்காக கத்தர் எதையும் செய்வார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் உண்மைதான் கத்தரை நேசிக்கிற பிள்ளைகளுக்காக கத்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்காக உத்தமமாய் அவரை சேவிக்க இருக்கின்ற பிள்ளைகளுக்காக கத்தர் யுத்தம் செய்ய வல்லவர் அமே யுத்தத்தில் தமது பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவர் இந்த நாட்களில் ஒருவேளை நீங்களும் சத்ருவினால ரொம்ப வேதனைப்படுத்தப்பட்டு சில சிக்கல்களில் சில கண்ணிகளில் அகப்பட்டு விடுதலை பெற முடியாமல் ஜெயம் முடியாமல் நீங்கள் ஆதாங்கப்பட்டு கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ கத்தர் இந்த கால வேளையிலே உங்களை பார்த்து சொல்கிறார் பயப்படாதிருங்கள் கலங்காதிருங்கள் திட்டமனதா இருங்கள் சத்துருக்களை சிதறடித்த நான் உங்களுக்காய் போர் செய்து உங்களுக்காய் வாதாடி உங்களுக்காய் முன் பெற்று தருவேன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார் கலங்காதிருங்கள் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளையிலே உங்கள் பயம் எல்லாம் மாறட்டும் உங்கள் கலக்கம் எல்லாம் மாறட்டும் அதைரியங்கள் மாறட்டும் சோர்வுகள் மாறட்டும் கத்தர் தமது பலத்த சத்துவத்தினாலே இப்பொழுது இடைகட்டி கொண்டிருக்கிறார் ஜெவிப்போமா எங்கள் பரலோக பிதாவே யோசுவாவுக்கும் ஜனங்களுக்கும் செய்தது போல ஒரு அற்புதத்துக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு அரும்பெரும் காரியங்களை இப்பொழுது செய்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பயத்தையும் கலக்கத்தையும் மாற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் സ്തോത്രം സ്തോത്രം യേശുവിൻ നാമത്തിൽ ആമേൻ